Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிறுதானியத்தில் குதிரைவாலி அரிசியை வச்சு ஒரு வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அரைக்காப்படி குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே உலக்கில் பாதி அளவு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 4-5 தடவை கழுவிக்கிறணும். ஏன்னா சிறுதானியத்தில் ரொம்ப கொஞ்சம் தூசிகள் இருக்கும். அதனால நல்லா கலந்து விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முத்து போல் இருக்குது. மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ ஒரு குக்கரில் நான் 5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்திருக்கோமோ அதே அளவில் 5 மடங்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை சிறுதானியத்தை நல்லா குதிரைவாலியை தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதில் சும்மா ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கும் போதும் போடுவோம், இப்பயும் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பொங்கி வராமல் இருக்கும், ரெண்டாவது டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடியை நல்லா போட்டு விசில் போட்டுருவோம். எப்பயுமே ஆவி வரும்போது தாங்க விசில் போடணும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறின பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம விசில் எடுத்துக்கிட்டேன் குக்கர் மூடியை எடுக்கணும், இல்லாட்டி அடிச்சிரும் மேலே. இப்போ பாருங்களேன், எவ்வளோ அருமையாக ஜூஸியாக குதிரைவாலி அரிசியும் அந்த பருப்பும் வெந்திருக்குதுன்னு. இந்த 5 மடங்கு தண்ணி ஊற்றுனாத்தே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதுலேயுமே நம்ம சுட சுட சாப்பிட்றதுக்கு இது கணக்காக இருக்கும். கொஞ்சம் ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். அதனால் நீங்கள் இன்னும் கூட அரை டம்ளர் ஒரு டம்ளர் சேர்த்து கூட விடலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு அது நல்லா உருகட்டும் நெய். இப்போ உருகிருச்சு. இப்போ ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு. உங்களுக்கு தேவைன்னா மிளகு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது குறு மிளகு, ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ குட்டி குட்டியாக பச்சை மிளகாய் ஒரு 4, இஞ்சி கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு முந்திரி பருப்பு அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு வாயும் சாப்பிடையில் முந்திரி பருப்பு கடிப்படையில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பச்சை கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், எல்லாம் பொரியுது நல்லா எண்ணெயிலையும் நெய்யிலையும். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம சாதத்தில் கலந்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய் எண்ணெய் இந்த தாளிப்பு எல்லாம் அப்படியே மிதக்குது. இதை நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நீங்கள் இன்னும் நெய் வேணும்னா, குழந்தை இருக்க வீடுன்னா இன்னும் நீங்கள் ஒரு 2 ஸ்பூனு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சிறுதானிய குதிரைவாலி அரிசி வெண்பொங்கல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இதுக்கு ஒரு சட்னி சாம்பார் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.